சாதி மத பேதங்கள் ஒழிகின்ற தேதி வரும். சீமான தமிழகத்தில் நிலையான நீதி வரும். அண்டிப் பிழைக்க வந்தவன் நம்மை ஆள நினைப்பதுவோ, பண்டை தமிழன் பழம் பெருமை காற்றில் பறப்பதுவோ. போதும் நம்மை ஏய்த்த கதைகள் புயலாய் எழுந்துவிடு. நம் வேர்வையை குடிக்கும் பகைவன் வேரில் வெடியாய் விழுந்துவிடு. தட்டடா முட்டடா திறக்கவில்லையா நீ எட்டி உதையடா. தட்டடா முட்டடா திறக்கவில்லையா நீ எட்டி உதையடா. சீமான் கனலாய் மாறி இருட்டை எரிக்கின்ற நெருப்பு விதையடா. நாளை தமிழகம் நம் கையில், இது நாம் தமிழர் ஆணை. சீரும் புலியென வருகிறது பார் நம் சீமானின் சேனை.
எங்களுக்கு ஆடு மாடு இந்த பிரிச்சுக்க எல்லாமே மற்ற கத்து எல்லாமே போயிட்டு. ஆமாம் ஆமாம்.
நான் இப்ப யாரு இந்த பொருள் கொடுத்தாங்க?
யார் இந்த பொருள் நம்ம சீமான் கட்சிக்காரங்க கொடுத்தாங்க.
இந்த பொருள் கொடுத்தது யாரு? சந்தோஷமான நான் ஆட்சியில இருந்தாலே வந்து பார்க்க மாட்டேன்.
ஆமாம், எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆமாம், ஆட்சி அந்த ஆளுக்கு அவங்க என்ன யாருமே வந்து எட்டி பார்க்கல, யாருமே வந்து எட்டி பார்க்கல.
ஆட்சியில தோற்கடிக்கப்பட்டாலும் அவர் வந்து உங்களுக்கு செய்யறாருல, இது எப்படி நான் நினைக்கிறீங்க?
ஆமாம்
இப்ப ஆட்சியில இல்லைனாலும் அவர் உங்களுக்கு செய்யறாருல, இது எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், இது வந்து நாங்கள் நல்லதாக நினச்சிட்டு இருக்கோம்.
இனி உங்களுக்கு அவருக்கு உங்க ஆதரவு இருக்குமாண்ணே?
ஆமாம், எப்பவும் எப்பவுமே இதாக இருக்கும். ஆமாம் ஆமாம், எப்பவும் நாங்களுமே கொஞ்சம் கொடுத்த மாதிரி இருப்போம். இப்போ வர பசங்க பூரா அவங்கள தான் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டீங்களா? உங்கள் ஊர் தொகுதி, உங்கள் தொகுதி எம்எல்ஏ, உங்கள் வார்டு கவுன்சிலர் எதுவும் உதவி பண்ணாங்களா?
ஆ அவங்களாம் இன்னும் யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஆமாம்,
ஐயா எடப்பாடி மற்றும் ஸ்டாலின் எதுவும் உதவி உங்களை வந்து பார்த்தாரா நேரில்? எதுவும் உங்கள் கிராமத்தில் வந்து இல்லை, பார்க்கல.
இல்லை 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 வரல, யாருமே பார்க்கல.
இப்போ முன்னேறி போது எல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய வீடு ஆடு மாடெல்லாம் சேதமாயிட்டு. கவர்மெண்ட்டு சரியில்லை. இந்த கவர்மெண்ட் மாற்றம் ஏற்பட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆனா சீமான் ஆட்சியில தோற்கடிக்கப்பட்டாலும் உங்களை வந்து செய்யறாருல, இது எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், ஒரு சந்தோஷமாக தான் எல்லோரும். நாங்கள் அவர் வருவார்னு நினைக்கல. ஏன்னா அவ்வளோ பணமெல்லாம் இல்லாத ஆள் இந்த லெவலில் நின்று செய்தாருன்னா சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான்.
இப்ப உங்களுடைய ஆதரவுலாம் சீமானுக்கு இருக்குமா?
ஆமாம், இளைஞர்கள் ஆதரவு
கண்டிப்பா இருக்கு.
இளைஞரோட ஆதரவு கண்டிப்பா இருக்கும்.
எல்லாரும் சீமானுக்கு உண்டு. ஆமாம், எங்கள் ஓட்டெல்லாம் சீமான் அண்ணனுக்கு தான்.
கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்குமா?
ஆமாம்,
இளைஞரோட ஓட்டு கன்ஃபார்ம்
எல்லாருமே இணைந்து சொல்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
சீமான் அண்ணனுக்கு உங்க வாக்கு இருக்கா?
கண்டிப்பாக
கண்டிப்பா அவருக்கு தான் வாக்கு.
கண்டிப்பாக எங்கள் வாக்கு பூரா சீமான் அண்ணனுக்கு தான்.
இளைஞரோட வாக்கு ஃபுல்லா அண்ணனுக்கு தான், வேற யாருக்குமே கிடையாது.
ஏன்னா இவங்க தான் வந்திருக்காங்க, வேறு யாரும் இது வரைக்கும் வரல. அதனால் கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஏன் வரல எம்எல்ஏ கவுன்சிலர்?
எல்லாம் அப்படி இருக்காங்க அந்த அளவுக்கு. என்னண்ணே?
ஓட்டு கேட்க மட்டும் வராங்க.
ஆமாம், அதுக்கு மட்டும் வருவாங்க.
ஓட்டுக்கு மட்டும் கண்டிப்பா வந்துருவாங்க.
ஓட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லே வேண்டாம், அதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்க இந்த ட்ரிப்பு.
இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஆளுங்கட்சி இன்ன வரைக்கும் ஒரு இது கூட வந்து பார்த்தது கிடையாது. இன்ன வரைக்கும் முதலாளாக வந்தது அண்ணன் தான் வந்திருக்காங்க, வேற யாருமே இன்ன வரைக்கும் வந்தது கிடையாது.
இல்லைண்ணா, ஏறக்குறைய வெள்ளம் முடிஞ்சு 10 நாளுக்கு மேல ஆச்சு, இன்னும் யாரும் ஆளுங்கட்சி வரல.
இன்னும் யாரும் வந்தது கிடையாது. ம் கட்சின்னா ஃபஸ்ட்டு அண்ணன் தான் வந்திருக்காங்க, வேற யாருமே வந்தது கிடையாது. வந்தது ஃபுல்லாக வந்துட்டு அங்கே வந்துட்டு அங்கே எட்டி பார்த்துட்டு அப்படியே அங்கே போய்.
அப்படிங்களா? சரி சரி. ஏன் எம்எல்ஏ கவுன்சிலர் இந்த ஏரியா தானே இருப்பாங்க?
எம்எல்ஏ வந்து ஊர்வசி அமிர்தராஜ் தான், அவர் தான்.
பச்சை தண்ணி கூட கிடையாது.
எந்த இதுவுமே யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை எங்களுக்கு வந்து. இப்போ
நீங்க ஓட்டு போட்டு தானே கொண்டு வந்தீங்க அவங்கள, ஏன் இப்படி?
என்ன செய்ய, நாங்கள் என்ன செய்ய, போட்டாச்சு. நாங்கள் இப்போ நாங்கள் கஷ்டப்படுறோம், என்ன செய்ய.
இப்போ வரும் தேர்தலில் உங்களை தேடி வருவாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
தேடி வந்தாங்கன்னாக்கி நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் ஊம் போல் நாங்கள் இருக்கோம். நாங்கள் மக்கள் எல்லாமே பேசி வச்சு தான் இருக்கோம். அது
இப்ப சீமான் அவர்கள் வந்திருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்க இப்போ இவங்க தான் வந்திருக்காங்க, அண்ணன் தான் வந்திருக்காங்க, நம்பிக்கை இருக்குது. இவ்வளோ செஞ்ச நம்பிக்கை இருக்குது,
புரியல.
எல்லாமே செய்கிறாங்க, நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையானது செய்யணும். வேறு தண்ணி வசதி எங்களுக்கு கிடையாது. இந்த ரோடு வசதி ஆட்சிக்கு வரணும், நாங்கள் செய்கிறோம்.
அவர் ஆட்சிக்கு வந்தாதாம்மா செய்ய முடியும்.
ஆமாம்,
ஆமா, அதுதான்.
எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம்.
ம்.
இப்போ செஞ்சதுக்கு நாங்கள் எல்லாருமே நன்றி சொல்லிக்கிறோம். நாங்கள் இப்போ எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அடுத்த வட்டம் கண்டிப்பாக உங்க வாக்கு வந்து சீமான் அண்ணனுக்கு செலுத்திங்க நாங்கள் ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம்.
எங்கள் ஓட்டு சீமான் அண்ணனுக்கு தான்.
நன்றி.
ம்.
இது வரைக்கும் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லை. எம்எல்ஏ வரல, கவுன்சிலர் கிடையாது, இது பஞ்சாயத்து தான்.
அங்கேருந்து யார் பஞ்சாயத்து தான் வரும்.
ஆமாம்,
சரி சரி. இதுக்கப்புறம் சீமானன் வந்தா எப்படி இருக்கும்?
சீமானண்ணன் வந்து இப்போ கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, எல்லா மக்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்கல்ல. கட்சி சார்பாக அண்ணன் தான் வந்திருக்காப்புல.
அடுத்த ஆட்சி அவர் அமைப்பார்.
யாரும் வந்து பண்ணல, உங்களை நேரில் வந்து பார்த்து பண்ணிருக்காரு.
சீமான் அடுத்தாச்சும் அமைப்பார், அது மாற்றமே இல்லை, மாற்றம் கிடையாது.
மாற்றமே இல்லை. உறுதியா ஆட்சி
உறுதியாக உண்டு. எங்கே வாக்கு உண்டு கண்டிப்பாக அவருக்கு.
உறுதியா சீமான் தான் வருவாரா?
உறுதியாக சீமான் தான், சீமான் தான்.
சீமான் தான், யாரும் எதுக்க முடியாது.
எந்த இது கிடையாது, சீமான் தான்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியில யார்
எந்த கட்சிக்கு ஜெயிக்க முடியாது, சீமான் ஜெயிப்பார். அடுத்த ஆட்சி அவர் அமைப்பார்.
எங்கள் ஆதரவு உறுதியாக அடுத்த வருஷம் அவருக்கு தான்
உங்க ஆதரவு கண்டிப்பா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்ண்ணே. இந்த இளைஞரணி ஃபுல்லாக இருக்கும், உறுதியாக இருக்கும்.
ஆட்சியில் இல்லைனாலும் வந்து அவர் உங்களுக்கு செய்யறாருல.
ஏன்னா கண்டிப்பாக அடுத்த ஆட்டம் அவர் ஆட்சி அமைக்கார்.
தமிழீழ தாயகமே தமிழரின் பெருங்கனவு, வல்வெட்டி துறை தலைவன் வகுத்து வைத்த ஓர் உணர்வு, பூர்வக்குடி விடுதலையில் என்னடா சச்சரவு, தீர்வென்பது ஈழம்தான் சீமானின் உத்தரவு. கொட்டப்பட்டு கிடக்கும் வாழ்வை நிமிர்த்த வேண்டுமடா, அதிகாரத்தில் நாம் தமிழரை அமர்த்த வேண்டுமடா. கட்டுப்பட்டு வந்து கிடந்தால் புழுவும் சிரிக்குமடா, கனன்று விட்டால் ஒற்றை தீப்பொறி காட்டை எரிக்குமடா.